Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. PlayStore-ல் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to loan app Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன்.
இன்னைக்கு நம்ம பிளே ஸ்டோருக்குள்ள வந்திருக்கக்கூடிய PasoCredit அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனை பற்றி தாங்க பார்க்க போறோம். இந்த வீடியோ ஒரு ரிவ்யூக்காக மட்டும்தான். இந்த வீடியோ எதுக்காக உங்களுக்கு உதவும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி புதிதாக வரக்கூடிய அப்ளிகேஷன் யாரு நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்றத உங்களுக்கு பிரிச்சு பார்க்க உதவும். என்னதான் நான் சொன்னாலும் நீங்களும் ஒரு முறை போயிட்டு அந்த ரிவ்யூலாம் செக் பண்ணி பார்க்கணும். மறக்காம செக் பண்ணி பார்த்துருங்க. செக் பண்ணி பார்த்துருவீங்க நம்புறேன். ஓகே, இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் இதுல டவுன்லோட் அப்படின்றது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50,000 பேர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த அப்ளிகேஷன்ல 4.5 ஸ்டார் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. 1000 பேர் தான் இதுக்கான ரிவ்யூஸும் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இந்த 4.5 ஸ்டாருக்கு நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இந்த ரேட்டிங்கை பத்தி ஆல்ரெடி நம்மளுடைய விடி தமிழ்ல வீடியோ போட்டிருக்கேன். மறக்காம அதை போய் பார்த்துடுங்க. ஏன்னா இவ்வளோ கம்மியா இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் இருக்கக்கூடிய அப்ளிகேஷன் எப்படி இதெல்லாம் வருது அப்படின்றது ரொம்ப தெளிவாக பேசியிருப்பேன். ஸோ அது உங்களுக்கு ஆர்டர் கொடுக்கறது இருந்து எல்லாத்துக்குமே உங்களுக்கு உதவும். ஓகே, அடுத்தது இந்த அப்ளிகேஷன் அபவுட் ஆப்ஷன்ல நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது இதுல நிறைய விஷயங்கள் அப்படின்றது கொடுத்துருக்குறாங்க. ஆனா இந்த இடத்துல நான் நோட் பண்ண முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க பாருங்களேன், நீங்களும் போய் பாருங்க. இதுல எங்கேயாவது இந்த அப்ளிகேஷன்ல நாங்க லோன் தரோம்னு போட்டிருக்காங்களா? லோன் தரோம்னு இதுல போடல. ஆனா நான் ரிவ்யூ படிக்கும் பொழுது நிறைய விஷயங்கள் அப்படின்றது எனக்கு வந்துச்சு. அப்போ அந்த இடத்துல எப்படி லோன் தரோம்னு போட்டிருக்காங்க, நம்ப முடியல என்னால. ஓகே, இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அபவுட் ஆப்ஷன்ல ஸோ இந்த ஒரு அப்ளிகேஷன் ஆகப்பட்டது இது முழுக்க முழுக்க பர்சனல் கிரெடிட், அதாவது வந்துட்டு ஸ்மார்ட் பட்ஜெட் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது கொடுக்குது. உங்களுடைய வந்துட்டு அதாவது பினான்சியல் இதை வந்து இம்ப்ரூவ் பண்ணுது. நீங்க எவ்வளவு செலவு பண்றீங்க அப்படின்றத பார்த்து அது சொல்லி கொடுக்குது அப்படின்றத தான் இந்த இடத்துல இவங்க சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அதே போல இதுலயும் ஒரு மெயில் ஐடி அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஆனா அபிஷியல் மெயில் ஐடி மாதிரி அதை கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்படியே இன்னும் கொஞ்சம் நம்ம கீழே போய் பார்க்கும்போது நவம்பர் 26, 2025 இந்த அப்ளிகேஷனுக்கான அப்டேட்டிங் நடக்குது. அதே நவம்பர் 21, 2025 இதுக்கான இந்த அப்ளிகேஷன் பிளே ஸ்டோருக்குள்ள வந்து லான்ச் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஓகே, இது யோசிக்கக்கூடிய விஷயம் தான். இதுதான் நான் சொல்றேன் அடிக்கடி, ஒரு அப்ளிகேஷனை நீங்க வந்துட்டு பயன்படுத்த போறீங்க அப்படின்னா முதல்ல அந்த அப்ளிகேஷன் யாருன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுல சிங்கிள் ஸ்டார் என்ன சொல்லியிருக்காங்க, 5 ஸ்டார் என்ன சொல்லியிருக்காங்க, குறிப்பா அபவுட் this ஆப்ல என்ன விஷயங்கள் அதுல சொல்லப்பட்டிருக்குது அப்படின்ற எல்லாவற்றையும் நீங்க போய் பார்க்கணும். அதுக்காக தான் நான் இந்த விஷயத்தை தொடர்ந்து உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே வரேன். ஏன்னா இந்த 7 நாள் அப்ளிகேஷனும் இதுக்குள்ள நிறைய சுத்திக்கிட்டே இருக்குது. ஒரு சிலர்லாம் வந்துட்டு இந்த 7 நாள் அப்ளிகேஷன் சிபில்ல வேற இருக்குன்றாங்க. ஆனா நான் செக் பண்ணி பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி வாய்ப்பே கிடையாது. மேபி இது அதுக்காக ஒரு சிலர்லாம் என்ன செய்யறாங்கன்னா, இந்த மாதிரி அப்ளிகேஷன் லோன் எடுத்து திரும்ப கட்ட மாட்டேன் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் பண்றாங்க. இது சிவில் இம்பாக்ட், அதெல்லாம் நெக்ஸ்ட் ஸ்டெப் தான். ஆனா இந்த மாதிரி அப்ளிகேஷன் நம்ம போய் ட்ரை பண்றதுனால நம்மளுடைய வங்கி கணக்கு கூட முடக்கிடுறாங்க கவர்மெண்ட் தரப்புல இருந்து. எதனா கவர்மெண்ட்னா நம்மளுடைய சைபர் செக்யூரிட்டி தரப்புல இருந்து. ஏன்னா இது தப்பானவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆப். இந்த ஆப்ல நம்ம பணம் எடுக்கும் பொழுது அவங்க தப்பான அக்கௌண்ட் இருந்து பணம் அனுப்பும் போது இதனால நமக்கு ஒரு சில விஷயங்கள் அப்படின்றது நடக்கும். நிறைய பேருக்கு நடந்திருக்கு. நான் வீடியோவும் போட்டிருக்கேன், நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட் ஏன் ஃப்ரீஸ் ஆகுது அப்படின்றத பத்தி வீடியோ போட்டுருக்கேன். மறக்காம அதையும் போய் பார்க்கணும்னா பார்த்துருங்க. ஓகே, இப்போ நம்ம ரேட்டிங் அண்ட் ரிவ்யூல எப்பவுமே நம்ம ஒரு சில விஷயங்கள் பார்க்கணும். இங்க பாருங்க, 4.5 ஸ்டார் இருக்கா? இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஃபில்டர் பண்ற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இங்க பாருங்க, பாசிட்டிவ் ரிவ்யூஸ் இருக்கும், இங்க கிரிட்டிக்கல் ரிவ்யூ இருக்கும். இந்த கிரிட்டிக்கல் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஆரம்ப காலகட்டத்தில் இங்க சொல்லிட்டாரு பாருங்க, அதாவது இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் எனக்கு அக்கௌண்ட்ல இவங்க எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா 3300 ரூபா வந்துட்டு கொடுத்துருக்காங்க. பட் ரீபேமெண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 5500 ரூபா கட்ட சொல்றாங்க. அதுவும் 7 நாள்லயே 67% எக்ஸ்ட்ரா வந்து சார்ஜஸ் வாங்குறாங்க அப்படின்றது வந்துட்டு தெள்ள தெளிவாக கால்குலேஷன் போட்டு பக்காவா அந்த இடத்துல இவர் கொடுத்துருக்கிறார். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கு கீழேயே நீங்க இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த வேற சொல்லக்கூடாது, இந்த இடத்துல பாருங்க, அந்த புகைப்படங்கள் அனுப்புறாங்க அப்படின்றதையும் வந்துட்டு இதுல சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தயவு செய்து இந்த மாதிரி படிச்சு பார்த்து இவங்க யாரு என்னன்றதை புரிஞ்சுக்கோங்க. இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன்னா நாளைக்கு இதை விட பெரிய விஷயமா இதுல இருக்கும். ஏன்னா ரெகுலரா இந்த மாதிரி அப்ளிகேஷனை பயன்படுத்துறவங்க இருந்துகிட்டே இருப்பாங்க. இப்ப இன்னைக்கு ஒரு ரிவ்யூ வந்திருக்குன்னா நாளைக்கு ஒரு ரிவ்யூ வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனாலதான் சொல்றோம். ஏன்னா அப்ளிகேஷன் அப்படின்றது இதுதான் நிலை அப்படின்றது கிடையாது. அதனாலதான் இந்த விஷயத்த சொல்றது, ஒரு முறை நீங்களும் போய் பாருங்கன்னு சொல்லி. இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் இருக்கும் அதுல, அதை விட இன்னும் 2-3 விஷயம் ஆட் பண்ணி இருக்கும். இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயத்தை பத்தி சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கலாம், இல்ல ஓகே நல்லது அப்படின்ற மாதிரி கூட நீங்க யோசிக்கலாம். ஆனால் இது நீங்க உள்ள போய் டிஃபால்ட்டா பார்க்கும்பொழுது, நீங்க போய் பார்க்கும்பொழுது அதுல இன்னும் சில விஷயங்கள் உங்களுடைய கண்ணுக்கு தென்படும். அதுக்காக தான் சொல்றேன். ஓகே, இப்ப நமக்கு இந்த கிரிட்டிக்கல் அப்படின்றத செலக்ட் பண்ண உடனே நமக்கு இதனுடைய மண்டவாளம் அப்படின்றது தண்டவாளத்துல இருந்துச்சு. அடுத்து நம்ம சிங்கிள் ஸ்டாரை பார்த்துட்டு இதை கிட்டத்தட்ட இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்க மோஸ்ட் ரெலவெண்ட் இருக்குங்களா? இங்க மோஸ்ட் ரெலவெண்ட்ல மோஸ்ட் ரீசென்ட்லி அப்படின்றத அப்ளை பண்ணீங்கன்னா இப்ப கரண்ட்ல என்ன இருக்கு, சிங்கிள் ஸ்டார்ல எதுக்காக சூப்பர்னு போடுறாங்க பாத்தீங்களா? அந்த இடத்துல பாருங்க, சிங்கிள் ஸ்டார்ல சூப்பரு, சிங்கிள் ஸ்டார்ல குட்டு, சிங்கிள் ஸ்டார்ல ஃப்ராடு அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் கூட ஓகே, ஃப்ராடு அப்படின்றது ஓகே, கோவத்துல சிங்கிள் ஸ்டார் கொடுத்து போடுறாங்க. சிங்கிள் ஸ்டார்ல ஏன் குட்டு ஓகே இதெல்லாம் போடுறாங்கன்னு கேட்டீங்கன்னா ஒரு கவுண்ட் அப்படின்றது வர்றதுக்காக தான். ஸோ மற்றவங்க ரியாலிட்டி அதுல போயிட்டு சிங்கிள் ஸ்டார்ல நான் இப்போ எனக்கு ஒரு அந்த அப்ளிகேஷன் ஒரு விஷயம் இருக்கு அப்படின்ற விஷயம் நான் என்ன பண்ணுவேன், ஓ இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான் ரொம்ப வந்துட்டு இது மாதிரி பண்ணிட்டான் அதான் தப்பான புகைப்படம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவேன். அதெல்லாம் மக்களுக்கு கொஞ்சம் இதுவா இருக்கும். ஆனா அதுவே சிங்கிள் ஸ்டார்ல குட்டுன்னு போட்டா யோசிப்பாங்க, ஓகே சிங்கிள் ஸ்டார்ல ரிட்டர்ன் போட்டிருக்கான், ஏதோ பாதி தான் நடந்திருக்கு போல, மீதி நடக்கல போல அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இது கூட நம்ம போக ஆரம்பிச்சிருவோம். ஸோ இதுதான் இந்த விஷயத்தை தான் நம்ம எப்பவுமே புரிஞ்சுக்கணும். ஸோ எதனால இந்த மாதிரிலாம் போடுறாங்க, எதனால ரேட்டிங் அப்படின்றது இப்படிலாம் வருது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகே, இப்போ நம்ம இந்த அப்ளிகேஷனை பார்த்துட்டோம், தெரிஞ்சிருச்சு. ஒருவேளை இது போன்ற அப்ளிகேஷனுக்குள்ள நீங்க போயிருக்கீங்க, ரிஜிஸ்டர்டு இல்லாத அப்ளிகேஷன், இந்த மாதிரி வந்துட்டு தவறான புகைப்படங்கள் உங்களுக்கு எல்லாம் அனுப்புறாங்க, இது வந்துட்டு ஒரு 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது உங்களுக்கு உறுதி ஆயிடுச்சு அப்படின்னா அப்ப நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான வேலைகள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல அந்த ஒரு செயலியில நீங்க என்ன எடுத்தீங்களோ அதை கொடுத்துருங்க. அந்த பாவப்பட்ட பணம் நமக்கு வேணாம். அந்த பணத்தை அதாவது வந்துட்டு அவன் 5500 ரூபாய் கேட்பான், அதெல்லாம் கிடையாது. என்ன உங்களுடைய அக்கௌண்ட்ல வந்துச்சோ அந்த காசை திரும்ப அனுப்பி விட்டுருங்க. திரும்ப அனுப்பி விட்டுட்டு நீங்க 1930க்கோ அல்லது நீங்க சைபர் செக்யூரிட்டி போர்ட்டல்லையோ ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று போட்டு விட்டுருங்க. உடனடியாகவும் அந்த அப்ளிகேஷனை நீங்க அன்இன்ஸ்டால் பண்ணிடணும். அந்த பணத்தை அவனுக்கு அனுப்பிட்டு உடனே அப்ளிகேஷன் ஸ்கிரீன்ஷாட்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த அப்ளிகேஷன் உடனே அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. யாரோ லிங்க் அனுப்புறாங்க, வேற ஏதாவது வந்து வகையில வந்து வாட்ஸ்அப்ல அனுப்புறாங்க அப்படின்ற மாதிரி நீங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணாதீங்க. அந்த லிங்க் டவுன்லோடும் பண்ணாதீங்க. அதாவது ஏதாவது இன்ஸ்டால் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. இதை நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு முதல் ப்ரொடெக்ஷன் அப்படின்றது கிடைச்சிரும். அதாவது நான் தெரியாம இந்த மாதிரி அப்ளிகேஷனை லோன் எடுத்துட்டேன், தயவு செஞ்சு என்னோட அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிடாதீங்க அப்படின்றது இன்டெரக்டா நம்ம தெரிவிக்கிற மாதிரி. நாளைக்கு ஏதாவது ஒரு வகையில நம்மளுடைய அக்கௌண்ட்டை வந்துட்டு ஏதாவது அவங்க லாக் பண்ணிட்டாலும் நம்ம இதை சொல்லலாம், பாருங்க அந்த தெரியாம எடுத்துட்டேன், அவங்க போட்ட காசை கொடுத்துட்டேன் நானு, அண்ட் அதே போல நான் உடனே வந்துட்டு கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுத்துட்டேன், பாருங்க சிஎஸ்ஆர் காப்பி, இல்ல கம்ப்ளைண்ட் பண்ணதுனால ஸ்கிரீன்ஷாட் பாருங்க, ரெஃபரன்ஸ் நம்பர் பாருங்க அப்படின்னு காட்டிட்டு நம்மளுடைய அக்கௌண்ட்டை அன்ஃப்ரீஸ் அப்படின்றது பண்ணிக்கலாம். இது முதல் பாதுகாப்பு அப்படின்றது நமக்கு கொடுக்கும். ஸோ இரண்டாவது பாதுகாப்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப் சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ப்ரொஃபைல் பிக்சர் வாட்ஸ்அப் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு யூஸ் பண்ணாங்க, ட்ரூ காலர் யூஸ் பண்ணாலும் அதையும் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ப்ரொஃபைல் பிக்சரை லாக் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க மட்டும்தான் உங்களுடைய ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல இருக்கிறவங்க மட்டும் தான் உங்களுடைய சோசியல் மீடியாவில் வியூ பண்ணி பார்க்குற மாதிரி வந்துட்டு அதில் செட் பண்ணி வச்சிருக்கேன். இதெல்லாம் பண்ணும்பொழுது அவங்க நம்மளுடைய புகைப்படம் அப்படின்றது இணையதளத்துல போய் எடுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியாது. அதாவது நம்ம வந்துட்டு ஃபேஸ்புக்ல போய் எடுக்கிறது, ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ண முடியாது. ஆப்வியஸா வந்துட்டு இப்ப எல்லாமே வந்து செக்யூரிட்டி ஃபீச்சர் கொண்டு வந்துட்டாங்க, அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. 2 ஸ்டெப் செக்யூரிட்டி ஃபீச்சர், மெயில் ஐடின்னு 2 ஸ்டெப் வந்துருச்சு உங்களுக்கு வந்து. ஃபேஸ்புக்ல மெயில் ஐடி தான் முதல்ல வந்துச்சு, அப்புறம் ஃபேஸ்புக்கு, இந்த மாதிரி என்னென்ன சோசியல் மீடியா நீங்க பயன்படுத்திட்டு இருக்கீங்களோ அவங்கள்ட்ட கொடுத்த மொபைல் நம்பரை வச்சு அந்த மொபைல் நம்பர்ல வந்துட்டு நீங்க இதெல்லாம் பண்ணிடலாம். ஸோ இப்படி பண்ணும் பொழுது ஒரு பாதுகாப்பு அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். இதுல இருந்து இன்னும் தெளிவா நம்ம வெளியில வரணும் அப்படின்றதுக்காக நான் ஒரு கிளியரான ஒரு வீடியோ மேக் பண்ணி அந்த வீடியோட லிங்க் இந்த வீடியோ கீழே நான் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் மறக்காம அதை போய் பாருங்க. அந்த வீடியோல இருக்கக்கூடிய 11 விஷயங்கள், ஆனா தமிழ்ல 10 விஷயங்கள் தான் சொல்லியிருப்பேன். போனஸா ஒரு விஷயங்கள் வீடியோ எடுக்கும் போது ஞாபகம் வந்துச்சு நான் பண்ண விஷயம், அதையும் நான் அதுல சொல்லியிருப்பேன். ஸோ மறக்காம போய் பாருங்க. இந்த மாதிரி கிடைக்குது அப்படின்றதுக்காக எடுக்காதீங்க. அப்ளிகேஷனை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, இவங்க நல்லவங்களா கெட்டவங்கன்றது தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு ஒருவேளை அதை தெரியாம எடுத்துட்டீங்கன்னா அவங்களோட இது கிடாச்சிட்டு நீங்க அடுத்தது அந்த அப்ளிகேஷன் உடனே அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பின்பற்றும் பொழுதும் ஈஸியா அதுல இருந்து நம்மளால வெளியே வந்து முடியும். வேற ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம கேளுங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். நன்றி.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.